எண்பது லட்சம் ரூபாய் செலவீட்டில் பன்னிமடை ஊர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பொதுசாலை அமைத்து ஜி ஸ்கொயர் சாலை வசதி அமைத்துக் கொடுத்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு குவியும் பாராட்டு தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் அசுர வளர்ச்சி பெற்று வரும் ஜி ஸ்கொயர் நிறுவனம் குறைந்த விலையில் வீட்டுமனைகள் விற்பனை செய்வதில் ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது கோவையில் பல்வேறு இடங்களில் மெகா திட்டங்களில் வீட்டுமனைகளை விற்பனை செய்து வரும் ஜி ஸ்கொயர் அண்மையில் கோவை துடிகலூர் அருகே உள்ள பன்னிமடைகள் புதிய வீட்டு மனைகள் விற்பனை திட்டத்தை துவக்கி உள்ளனர் குண்டும் குழியுமாக இருந்த நிலையில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வந்தனர் இதனைத் தொடர்ந்து தனது சொந்த செலவில் சாலை அமைப்பதற்கான உரிய அனுமதியை பெற்ற ஸ்கொயர் நிறுவனம் சுமார் எண்பது லட்சம் செலவீட்டில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அகலமாக சாலை அமைத்துள்ளனர் கடந்த காலங்களில் திப்பனூரிலிருந்து பன்னிமடை வரும் பொதுமக்கள் குண்டும் குழியுமாக மிகவும் குறுகலான சாலையால் அவதிப்பட்டு வந்த தங்களுக்கு சாலை அமைத்து கொடுத்த ஜி ஸ்கொயரின் சமூக பங்களிப்பால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் இதுகுறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் கோவை மாவட்ட பொது மேலாளர் பிரகாஷ் கூறுகையில் நான்கரை ஏக்கர் பரப்பளவில் தென்னை மரங்களுக்கு நடுவே தொன்னூற்றி ஆறு வீட்டுமனைகளாக நிலத்தை பிரித்து விற்பனை செய்து வரும் நிலையில் பொதுமக்கள் இந்த வீட்டுமனைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருவதாக கூறினார் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பன்னிமடையில் இதைவிட அதிகமான விலைக்கு வீட்டு மனைகள் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மேற்கு புறவழிச்சாலை சுத்தமான சூழல் நிலவக்கூடிய இந்த பகுதியில் மற்ற நிறுவனங்களை காட்டிலும் குறைந்த விலையில் ஜி ஸ்கொயர் விற்பனை செய்வதால் வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்ய ஆர்வம் காட்டி வருவதாகவும் தெரிவித்தார் என் பேர் ஜென்ரல் மேனேஜரா இருக்கேன் ஜி ஸ்கொயர் கோயம்புத்தூரில் இப்போ இருக்கிற ப்ராஜெக்ட் புது ப்ராஜெக்ட் வந்து பன்னிமடையில் ஆரம்பிச்சிருக்கிறோம் இந்த ப்ராஜெக்டோட பேர் வந்து இது விண்டுன்னு வச்சிருக்கோம் ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் துடியலூர் டென் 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 மினிட்ஸில் இருந்து கருவாயிலிருந்து வந்துடலாம் இந்த ப்ராஜெக்ட் வந்து செவன் பாயிண்ட் நைன் லேக்ஸுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் செவன் பாயிண்ட் நைன் லேக்ஸ்லேருந்து ஒரு நைன் நைன் லேக்ஸ் வரைக்கும் இருக்குது பக்கத்தில் காம்படிஷன்ஸ்லாம் செக் பண்ணிங்கன்னா எல்லாருமே டுவெல் லேக்ஸ் தேர்ட்டின் லேக்ஸ் ஃபிஃப்டின் லேக்ஸ்னு போட்டிருக்காங்க ஸோ நம்ம வந்து இந்த ஜி ஸ்கொர் ஒரு அருமையான ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி இங்கே தென்ன தோப்பில் ஆரம்பிச்சிருக்கிறோம் இது வந்து பனிமடை பக்கத்தில் இருக்கிற மலை அடிவாரத்தில் இருக்குது இதை சுற்றி வர்றது பார்த்திங்கன்னா கோவை புதுவில் ஆரம்பித்து ஒரு வெஸ்டர்ன் ரிங் ரோடுன்னு வருது அந்த ரிங் ரோடு வந்து இந்த மலைக்கு தொட்டு நரசிம்மநாயக்க மாலயத்தில் ஜாயின் ஆகுது ஸோ கேரளாவிலேருந்து வரவங்க எல்லாருமே இனிமேல் சிட்டிக்குள்ளே வராமல் ஸ்ட்ரெயிட் அந்த வெஸ்டர்ன் ரிங் ரோட்டில் வந்துருவாங்க கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸோ அதே மாதிரி மேட்டுப்பாளையம் ரோடுன்றது இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம் பக்கத்தில் நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் இந்த பன்னிமடை ப்ராஜெக்ட்டுக்கு இங்கே இருக்கிற வாழ்ற ஒரு மு முந்நூறு நானூறு குடும்பங்களுக்கு ஏற்ற மாதிரி ரோடு கம்யூனிகேஷன் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது ஸோ நம்ம வந்து ஒரு எண்பது லட்ச ரூபா செலவு பண்ணி பஞ்சாயத்தில் சொல்லி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம் தார் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம் இது டபுள் ரோடு மாதிரி இருக்கும் முன்னா முன்னாடி பின்னாடி கார்ஸ் பஸ்ஸஸ் எல்லாம் போகலாம் அந்த அளவுக்கு தான் ரோடு நம்ம போட்டு வச்சுருக்கோம் ஸோ இது வந்து ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் இது வந்து ஒரு கம்யூனிட்டிக்கு ஜி ஸ்கொயர் செய்யக்கூடிய ஒரு பங்குன்னு வச்சுக்கலாம் ஸோ இது எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லேயும் நம்ம மேக்சிமம் நம்ம பண்ணுவோம் இந்த பனிமடை ப்ராஜெக்ட்டும் அதே மாதிரி பண்ணியிருக்கோம் இங்கே வந்து தொண்ணூற்றோரு பிளாட் போட்டிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்டில் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் நைன் லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகுது எல்லா ஃபேஸிங் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த்த் சவுத் எல்லா ஃபேஸிங்கும் இருக்குது ஸோ இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு அருமையான தருணம் ஏன்னா இந்த மலை வாரத்தில் இந்த வெஸ்டன் ரிக் ரோடெல்லாம் வந்ததுக்கப்புறம் இது அப்படியே வந்து உங்களுக்கு டபுள் ட்ரிபிள் ஆயிரும் ஸோ அதனால் மக்கள் எல்லாத்திட்டையும் கேட்டுக்கிறது இங்கே வந்து தாராளமாக பிளாட்ஸை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கன்றது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள் சைட் என்னென்ன சென்டில் பிரிச்சிருக்கு சார் சொல்லுங்கள் ஒன்னேமோக்கால் சென்ட்லேருந்து டோட்டலாக வந்து ஒரு நாலு நாலரை சென்ட் வரைக்கும் நம்ம பிரிச்சுருக்கிறோம் ஸோ இதில் வந்து ம மக்களுக்கு வந்து எல்லாருமே இங்கே வர மேக்ஸிமம் மக்கள் வந்து ஒரு மூணு சென்ட் நாலு சென்ட்டு தான் கேட்டு வராங்க ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்ச ப பண்ணியிருக்கோம் சார் லோன் எங்களது எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் சார் ரெரா அப்படின்னாலே எல்லா பேங்க்ஸுமே லோன் தானாக தர ஆரம்பிச்சிடுவாங்க நாமளும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேங்க் ப்ரைவேட்டு நான் அதே மாதிரி என்பிஎஃப்சி எல்லாத்துக்கூடிய டைஅப் பண்ணியிருக்கோம் ஸோ லோன்றது ப்ராப்ளமே இருக்காது எங்ககிட்டயே லீகல் டீம் எங்ககிட்டயே லோன் எடுத்து தர டீமும் இருக்காங்க ஸோ சப்போர்ட் ஃப ஃபங்க்ஷன் ஒரு கஸ்டமருக்கு என்ன தேவையோ அது ஜி ஸ்கொயரில் முழுமையாக கிடைக்குங்க பதிமுலட்சம் பக்கத்தில் சார் நம்ம பல்க்காக லேண்ட் பார்சல்ஸ் எடுக்கும்பொழுது அதுக்கு வந்து எங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ரேட் இருக்குது ஸோ அதனால தான் வந்து மற்ற காம்படிஷனோட எங்களால் தர முடியுதுங்க தேங்க் இந்த ரோட பத்தி